சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேலின் ராணுவம் கடைசி நிமிடம் வரை தாக்குதல்களை தொடர வாய்ப்புள்ளது, ஹசன் பராரி தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ள பாலஸ்தீனர்களுக்கு ஹிஸ்புல்லாவின் தலைவர் நயீம் ஹாசிம் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். மே 2024 முன்மொழியப்பட்டதிலிருந்து மாறாமல் இருந்த இந்த ஒப்பந்தம் எதிர்ப்பு குழுக்களினுடைய நிலைத்தன்மையை நிரூபிக்கின்றது. இஸ்ரேல் விரும்பியதை எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்றும் அவர் ஒரு உரையில் குறிப்பிட்டிருக்கின்றார். லெபனான் குழுவுடனான இஸ்ரேலினுடைய போர் காசாவின் வெற்றிக்கு பங்களித்திருப்பதாகவும் ஹாசிம் தெரிவித்திருக்கின்றார். காசா போருக்கு இணையான மோதலில் நவம்பர் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறுவதற்கு எதிராக ஹிஸ்புல்லாவின் பொறுமையை சோதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் அவர் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதே நேரம் காசாவில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வரும் வரை 24 மணி நேரத்திற்கும் குறைவான நேரத்திலும் கூட பாலஸ்தீனர்கள் இறுதியாக தங்கள் தாயகத்தை அளித்த இடைவிடாத குண்டுவெடிப்புகளில் இருந்து ஓய்வு பெறுவதற்காக காத்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய ராணுவம் கடைசி நிமிடம் வரை தங்களினுடைய தாக்குதல்களை தொடருவதற்கு வாய்ப்பிருக்கிறது அப்படின்னு சொல்லி கத்தார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகாரங்களின் பேராசிரியர் ஹசன் பராரி குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பாலஸ்தீனியர்களை தண்டிக்க விரும்பும் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் ஒரு பகுதி இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை போர் நிறுத்தம் தொடங்கியதும் குறைந்தபட்சம் முதல் வாரத்திலாவது அது சுமூகமாக நடக்கும் என்றும் பராரி எதிர்பார்ப்பதாக கூறியிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்தத்தை உடனடியாக பாதிக்க விரும்பவில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கின்ற டொனால்டு டிரம்பினுடைய அந்த பதவியேற்பு நிகழ்வை கெடுக்கவும் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி பராரி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் காசாவில் இருக்கின்ற சுகாதார அமைச்சகம் இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருந்து அதன் சமீபத்திய தினசரி உயிரிழப்புகள் பற்றிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. போர் தொடங்கியதிலிருந்து கொல்லப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை என்பது சமீபத்திய 24 மணி நேரத்தில் கொல்லப்பட்ட 23 பேருடன் சேர்த்து 46,899 உயர்ந்திருக்கிறது. அதே 24 மணி நேர காலகட்டத்தில் மேலும் 83 பேர் காயமடைந்தவர்களினுடைய மொத்த எண்ணிக்கை 1,10,725 உயர்ந்திருக்கிறது. பதவியை ராஜினாமா செய்ய உள்ள இடாமர் பென்கிவிர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்ற இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கிவிர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய போவதாக எச்சரித்திருக்கின்றார். பணிய கைதிகள் விடுதலை குறித்த உடன்படிக்கைக்கு இஸ்ரேலிய அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கின்ற நிலையில் அவர் அரசாங்கத்தை கைவிடப் போவதாக எச்சரித்திருக்கின்றார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை தான் நேசிப்பதாகவும் அவர் தொடர்ந்தும் பிரதமராக பதவி வகிப்பதை உறுதி செய்வதாக தெரிவித்திருக்கின்ற அவர் ஹமாசுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை பேரழிவை ஏற்படுத்தும் என்பதால் அரசாங்கத்திலிருந்து தான் வெளியேற இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் நாங்கள் பெரும் குருதி சிந்தி பெற்ற இந்த யுத்தத்தினுடைய வெற்றியை இந்த உடன்படிக்கை இல்லாமல் செய்கின்றதாக தெரிவித்திருக்கின்ற இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் ஹமாஸின் பிடியில் இருக்கின்ற பணிய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டவுடன் இஸ்ரேலிய ராணுவத்தினர் மீண்டும் மோதலை ஆரம்பித்தால் அரசாங்கத்துடன் இணைவேன் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மறுபுறம் 2500 சிறை தண்டனை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய ஜோ பைடன் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. வன்முறையற்ற சாதாரண போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சுமார் 2500 பேருக்கு தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜோ பைடன் பொது மன்னிப்பு வழங்கியிருக்கின்றார். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க வரலாற்றிலேயே ஒரே நாளில் இத்தனை பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது இதுவே முதல் முறையாகும். வன்முறையில் ஈடுபட்ட போதிலும் மிக கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதாக பைடன் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் முன்னதாக அமெரிக்காவின் மத்திய நீதிமன்றங்களால் 37 பேருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து கடந்த மாதம் ஜோ பைடன் உத்தரவிட்டிருந்தார். அவர்கள் செய்த கொலை கண்டிக்கத்தக்கதாக இருப்பினும் மத்திய அளவில் மரண தண்டனை விதிக்கப்படுவது தவறு என்பதால் அவர்களுக்கான தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைப்பதாக பைடன் கூறியிருக்கிறார். கடந்த 2003 முதல் மத்திய நீதிமன்றத்தினால் விதிக்கப்படுகின்ற மரண தண்டனைகள் நிறைவேற்றப்படாமல் இருந்த நிலையில் 2016 பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தார். வருகின்ற ஜனவரி 20ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் அதிபராக இருக்கின்ற நிலையில் அவரிடமிருந்து மரண தண்டனை கைதிகளை பாதுகாக்க ஜோ பைடன் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் தடை செய்யப்பட்ட ரஷ்ய எண்ணெய் கனடாவிற்குள் நுழைய தடை விதிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. பல மில்லியன் டாலர்கள் மதிப்புடைய தடை செய்யப்பட்ட ரஷ்ய எண்ணெய் கனடாவில் பயன்படுத்தப்படுவதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. Ukraine போர் துவங்கிய பிறகு 2.5 மில்லியன் பரல்கள் அல்லது 250 மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய், அதாவது பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்கள் கனடாவிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக CBC ஊடகமும் Centre for Research on Energy and Clean Air என்கின்ற அமைப்பு மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் கனடா வாங்கிய எரிபொருட்கள் மூலம் Russia விற்கு சுமார் 100 பில்லியன் டாலர்கள் வருவாய் கிடைத்திருக்கலாம் என கணக்கிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 30 லட்சம் நாய்களை கொல்ல மொராக்கோ அரசு அதிரடி தீர்மானம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மொராக்கோ நாட்டில் 30 லட்சம் நாய்கள் கொல்லப்படுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. 2030ஆம் ஆண்டு கால்பந்து உலகக்கோப்பை தொடர் ஸ்பெயின், போர்ச்சுகல், மொராக்கோ ஆகிய நாடுகளில் நடைபெறுகிறது. இதையொட்டி இந்த நாடுகளுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தங்கள் நாட்டில் இருக்கின்ற 30 லட்சம் தெருநாய்களை கொல்லும் நடவடிக்கையில் மொராக்கோ அரசு இறங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நச்சுத்தன்மை வாய்ந்த ரசாயனத்தை செலுத்தியும் சுட்டும் அடித்தும் நாய்கள் கொலை செய்யப்படுவதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச விலங்குகள் நலன் மற்றும் பாதுகாப்பிற்கான கூட்டமைப்பு இந்த நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்ற நிலையில் இதுகுறித்து பிரபல விலங்கு உரிமைகள் வழக்கறிஞரான யோன் குடால் நாய்கள் கொல்லப்படுவதை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் போர் நிறுத்தத்தை அடுத்து ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹமாஸ் இஸ்ரேலுடனான தன்னுடைய வரவிருக்கும் கைதிகள் பரிமாற்றம் குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது.
இதன் முதல் கட்டம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்க இருக்கிறது. இஸ்ரேலிய கைதிகளை ஹமாஸ் விடுவிப்பதற்கான வழிமுறை இஸ்ரேல் விடுவிக்க ஒப்புக்கொள்கின்ற பாலஸ்தீன கைதிகளின் எண்ணிக்கையை பொறுத்தது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு கட்டத்திலும் விடுவிக்கப்படுகின்ற பாலஸ்தீன கைதிகளினுடைய பட்டியல் ஒவ்வொரு பரிமாற்ற நாளுக்கும் ஒரு நாள் முன்னதாக வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியும், 3 கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் 33 இஸ்ரேலிய கைதிகளுக்கு 1000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள் பரிமாற்றிக் கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்க நீதிமன்றம் உத்தரவு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு தடை விதிப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது. சீனாவைச் சேர்ந்த பைட்டான்ஸ் என்ற நிறுவனம் இந்த செயலியை நிர்வகித்து வருகின்றது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த செயலிக்கு இந்திய அரசு தடை விதித்தது. அமெரிக்காவில் 17 கோடிக்கும் அதிகமானோர் இந்த செயலியை பயன்படுத்தி வருகின்ற நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக டிக்டாக்கை தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் டிக்டாக் செயலிக்கு தடை விதிப்பதற்கு அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பாகிஸ்தானில் நிவாரணங்கள் எடுத்துச் சென்ற வாகனங்கள் மீது தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. பாகிஸ்தானில் நிவாரணங்கள் எடுத்துச் சென்ற வாகனங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாகிஸ்தான் ஹைபர் பக்துவா மாகாணத்தில் இருக்கின்ற குர்ராம் மாவட்டத்தில் கடந்த ஜூலை மாதம் முதல் பழங்குடியின குழுக்களுக்கிடையே கலவரம் நடந்து வருகிறது. நிலப்பிரச்சினை தொடர்பாக சியா மற்றும் சன்னி பிரிவைச் சேர்ந்த பழங்குடியினர்களிடையே அந்த மாவட்டத்தில் நடந்து வருகின்ற மோதலில் இதுவரை 130க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் வன்முறையை கட்டுப்படுத்த அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட குர்ராம் மாவட்டத்திற்கு வாகனங்களில் உணவு, மருந்து உள்பட பல்வேறு நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு வந்த கிளர்ச்சியாளர்கள் அந்த வாகனங்களை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு, ரொக்கெட் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த திடீர் தாக்குதலில் பாதுகாப்பு படையினர் 2 பேர், லொரி டிரைவர் 3 பேர் அப்படின்னு சொல்லி மொத்தமாக 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தாக்குதல் நடத்திய கும்பல் 5 டிரைவர்களை கடத்திச் சென்றிருக்கிறது. நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற வாகனங்களையும் தீ வைத்து எரித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பினரும் பொறுப்பேற்கவில்லை. இது தொடர்பாக உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.